சாணக்கிய நீதிப்படி இந்த 5 குணங்கள் இருப்பவர்கள் அதி புத்திசாலியாம். இவர்களால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லையாம். சாணக்கியர் பண்டை இந்தியாவின் புகழ்பெற்ற அறிஞர், ஒரு சிறந்த ராஜதந்திரி மற்றும் ஒரு தலைசிறந்த பொருளாதார நிபுணர் என்று உலகம் முழுவதும் அறியப்பட்டவர். சாணக்கியர் அவருடைய வாழ்க்கையில் சந்தித்த சவால்களையும் மற்றும் அனுபவங்களின் தொகுப்பே சாணக்கிய நீதி ஆகும். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் மற்றும் கொள்கைகள் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சாணக்கிய நீதியில் நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை நடத்துவது பற்றி முக்கியமான தகவல்கள் பெறுவீர்கள். சாணக்கியருக்கு அரசியல் மற்றும் ராஜதந்திரம் பற்றி நல்ல புரிதல் இருந்தது. இது தவிர வேறு பல துறைகளிலும் அவருக்கு ஆழ்ந்த அறிவு இருந்தது. சாணக்கியர் பொருளாதாரத்தில் நிபுணராக இருந்தார். எனவே அவர் கெடிலர் என்னும் அழைக்கப்படுவார். சாணக்கியரின் அறிவுரைகளை ஒருவர் தன் வாழ்வில் இணைத்து கொண்டால் அவர் மகிழ்ச்சியான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை நடத்த முடியும். சாணக்கியர் ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய சில குணங்கள் பற்றி பேசியுள்ளார். இந்த குணங்களை கொண்ட ஒரு நபர் எப்போதும் புத்திசாலி என்று அழைக்கப்படுவார். ஒரு அறிவாளி எல்லா இடங்களிலும் மதிக்கப்படுகிறார். அவர்கள் வார்த்தைகள் சமுதாயம் கேட்டு பின்பற்றுகிறது. சாணக்கிய நீதியின்படி ஒருவரை புத்திசாலியாக்கும் குணங்கள் என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். நெருக்கடியான சூழ்நிலை அமைதியாக இருப்பது. வாழ்க்கை இக்கட்டான நேரங்களில் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டவர் சமூகத்தால் புத்திசாலி என்று அழைக்கப்படுகிறார் என்று சாணக்கியர் கூறுகிறார். ஏனென்றால் நெருக்கடியான நேரங்களில் அவசர முடிவுகளை உங்கள் சிக்கலில் மாட்டிவிடும். எனவே நெருக்கடி ஏற்படும் போது உங்கள் அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்யாதீர்கள். உங்களை அமைதியாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள் மற்றும் சிக்கலை தவிர்க்கவும். நெருக்கடிகள் ஏற்படும் போது தயங்காமல் உங்கள் சொந்த பலம் மற்றும் பலவீனங்களை ஆராய்ந்து உங்கள் நெருக்கடிகளை சமாளிக்கவும். தவறு செய்யாமல் இருப்பவர். சாணக்கியர் கொள்கையின்படி ஒரு நபர் எப்போதும் தவறிலிருந்து விலகி இருக்க வேண்டும். நற்செயல்கள் செய்து தவறான செயலில் இருந்து விலகி இருப்பவர் மக்களால் ஞானி என்று அழைக்கப்படுகிறார். எனவே ஒரு நபர் எப்போதும் தவறு என்ற சர்ச்சையில் இருந்து விலகி இருக்க வேண்டும். சாணக்கியர் கூறுகிறார். தனது புத்தி சரியாக பயன்படுத்தி வெற்றி பெற தெரிந்தவர் சர்ச்சையில் இருந்து விலகி இருப்பவரை ஞானி என்று அழைக்கலாம் என்று சாணக்கியர் கூறுகிறார். எதிர்கால திட்டங்களை ரகசியமாக வைத்திருப்பவர். சாணக்கியர் தன் எதிர்கால திட்டங்களை ரகசியமாக வைத்திருப்பவர் சிறந்த புத்திசாலி என்று கூறுகிறார். ஏனென்றால் வேலை முடிவதற்குள் தன் திட்டங்களை மற்றவர்கள் வெளிப்படுத்தியாவது அவர் வேலைகளை சீர்குலைக்க வாய்ப்புள்ளது. சாணக்கியன் கூற்றிப்படி ஒரு நபர் தனது திட்டங்களை எப்போதும் ரகசியமாக வைத்திருக்க வேண்டும். இலக்கில் கவனம் செலுத்துவது. எப்பொழுதும் தன் இலக்கை அடைவதற்கு உழைத்து எந்த தடைகளையும் அச்சமின்றி சமாளிக்கும் திறம் கொண்டவர்கள் அறிவாளி என்கிறார் சாணக்கியர். நேரத்தை சூழ்நிலையை நினைத்து தயங்காத ஒருவர் தனது இலக்கை அடைய அதிக நேரம் எடுப்பதில்லை.
தடைகளை கடக்கும் திறன். எல்லா தடைகளையும் கடக்கும் திறன் ஒரு நபரை அறிவாளியாக மாற்றுகிறது. சாணக்கியரின் கூற்றுப்படி ஒரு நபர் தனது பணிகளை முடிப்பதில் எந்த தடைகளும் பயப்படாமல் தொடர்ந்து தனது இலக்கை நோக்கி நகர்ந்தால் அவர் புத்திசாலி என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவருக்கு லட்சுமி தேவியின் அருள் எப்போதும் இருக்கும்.